அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். அடுத்ததாக என்ஐஏ குறிவைத்திருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகனுடைய வலைஒலிக்கு பெரிய பாதிப்பு. இது குறித்த அந்த முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லேயே ஒரு முக்கிய தூண் தான் சாட்டை துரைமுருகன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து அரசியல் தரப்பினருமே சாட்டை துரைமுருகனுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய வலைஒலியை பொறுத்த வரைக்கும் வெறும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு கொடுக்காம சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதோ அவை அனைத்தையுமே எடுத்து துணிச்சலாக பேசுறதும், யார் என்ன தவறு செய்தாலுமே அதை சுட்டி காட்டி உடனடியாக தன்னுடைய வலைஒலியில வீடியோக்களாக போட்டு ஒரு சிறந்த தமிழ் தேசியவாதியாக சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா வலம் வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த யூடியூபராகவும் தன்னை நிலைநாட்டி கொண்டிருக்காரு. அனைத்து அரசியல் தரப்பினருமே சாட்டை வலைஒலியை பார்க்கறதுல அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவருடைய அரசியல் பேச்சு தமிழ் தேசியம் மட்டும் இல்லாம சமுதாயத்தை சார்ந்திருக்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரி அவருக்கு ஒரு பெரிய ஆதரவே கிடைச்சிருக்கு. கோடி கோடியா பணத்தை கொடுத்து திமுகவுடைய கைக்கூலிகள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமான நிறைய ஊடகங்களையும் தொலைக்காட்சிகளையும் வச்சிருந்தாலுமே தமிழ் தேசிய ஊடகங்களோட போட்டி கூட போட முடியல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதுலயும் நம்பர் ஒன் இடத்துல தான் சாட்டை வலைஒலி இருந்துட்டு இருக்கு. இப்படி தன்னுடைய வலைஒலி மூலம் தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய கனெக்ஷனை பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் உண்டு பண்ணியிருக்காரு. இதை கெடுக்கிற வண்ணம் தான் தற்போது இந்த என்ஐஏ பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகர தகவலை வெளியிட்டிருக்காங்க. சாட்டை வலைஒலியில இது வரைக்கும் போடப்பட்ட வீடியோக்கள், அது மட்டும் இல்லாம அவருடைய லேப்டாப்லயும் கம்ப்யூட்டர்லயும் என்னென்ன வீடியோக்களை எந்தெந்த அரசியல் தலைவர்கள் குறித்து பேசியிருக்காரோ அவை அத்தனையுமே சப்மிட் பண்ணணும் அப்படின்னும், இதை சமர்ப்பணம் பண்றது மூலம் இவர் எந்தெந்த அரசியல் தலைவர்கள் குறித்து ஆதாரம் இல்லாம பேசியிருக்காரோ அந்தந்த அரசியல் தலைவர்களுக்கு இந்த என்ஐஏவே பாத்தீங்கன்னா கேஸ் கொடுக்கறதுக்கான வலியுறுத்தலையும் தரப்போறாங்க அப்படின்றது தான் ரொம்பவே கவலைக்கிடமான ஒரு விஷயமாக இருக்கு. என்னதான் ஆதாரங்கள் நிறையவே இருந்தாலும் ஒரு சில வீடியோக்கள் பாத்தீங்கன்னா வெறும் வதந்தி மூலமும் ஒரு சில காணொலிகளை வச்சு மட்டுமே பேசப்பட்டது அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சாட்டை வலைஒலிக்கு ஒரு பெரிய பாதிப்பு உண்டு பண்ண போகுது அப்படின்றது தான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, என்ஐஏ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொரு வீட்லையுமே கடுமையான சோதனைகள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல என்ஐஏ சாட்டை துரைமுருகன் தான் குறி வச்சிருக்காங்க அப்படின்னு அனைத்து ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய சாதனையை கூட போட மறுக்கிற இந்த ஊடகங்கள் இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியை குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்றத ரொம்ப பரவலாக பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே நாம் தமிழர் கட்சி மேல எந்த அளவுக்கு உங்களுக்கு வன்மம் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. மேலும் இந்த என்ஐஏ போட்டிருக்கக்கூடிய உத்தரவுக்கு சாட்டை துரைமுருகன் என்ன பதிலளிக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இது குறித்து உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.